Hello, வணக்கம். Welcome to Arivalai FM podcast channel brought up by Bharathi Educational Institution, Rettipatti, Namakkal. அறிவலையின் அலைகளில் மிதப்போம். This audio Mirchi platform is full of learning and extraordinary knowledge. So don't miss, stay tuned. தொடர்ந்து இணைந்திருப்போம். இது உங்களுக்கான பாரதியின் அறிவலை பாட்காஸ்ட்.
அறிவலை பாட்காஸ்டில் நாள்தோறும் நாயன்மார்களின் வரலாற்றில் சிவதொண்டு செய்து முக்தி அடைந்த தொண்டர்களின் வரலாற்றை கேட்டு நீங்களும் சிவனை வழிபட நல்லெண்ணம் கொண்டவர்களாக இருப்பீர்கள் என்பதில் ஐயமில்லை. அறிவலை நேயர்களே, இன்று நாம் கேட்க இருக்கும் வரலாறு கல்லெறிந்து வழிபட்ட சாக்கியரின் வரலாறு. வாருங்கள் பக்தர்களே, சிவனின் மகிமைகளை கேட்கலாம். காஞ்சிபுரம் அருகில் உள்ள திருச்சங்கையில் வேளாளர் மரபில் தோன்றியவர்தான் இந்த சாக்கிய நாயனார். உயிர்களிடத்தில் பேரன்பும் இரக்கமும் உடையவராய் இருந்தார். பிறப்பு இறப்பு இவற்றிலிருந்து விடுபட எது வழி எது சமயம் என்று ஆராய்ந்து பௌத்தத்தில் புகுந்து சமண உண்மைகளை ஆராய்ந்த வண்ணம் இருந்தார். இறைவனின் திருவருள் சிவநெறியே நன்னெறி என்று இவருக்கு விளங்கச் செய்தது. எந்த நிலையில் நின்றாலும் எந்த வடிவம் கொண்டாலும் நிலை பெற்ற சிவபெருமானின் திருவடிகளையே வணங்க வேண்டும் என்று எண்ணி சாக்கிய கோலம் மாறாமல் சிவநாமத்தையே சிந்தித்து கொண்டு இறைவனை நாள்தோறும் வழிபட்டு வந்தார். சிவலிங்க தரிசனம் செய்த பிறகே உணவு உண்ண வேண்டும் என்ற குறிக்கோளை மேற்கொண்டார். ஒரு நாள் வெட்ட வெளியில் சிவலிங்கத்தை கண்டார். மகிழ்ச்சியால் திளைத்து போனார். களிப்புற்றார். அந்த சந்தோஷத்தில் செய்வதறியாது சிவலிங்கத்தின் மீது கல்லை எறிந்து உள்ளம் குளிர வழிபட்டார். இறைவனும் அவரின் அன்பான தொண்டை ஏற்றுக்கொண்டார். மறுநாள் திருமுன் சென்றார். அவரை வணங்க எண்ணினார். முதல் நாள் கல்லெறிந்து வழிபட்டதை குறிப்பால் உணர்ந்தார். முதல் நாள் செய்தது போலவே சிவலிங்கத்தின் மீது கல்லெறிந்து வழிபட்டார். இதனையே இறைவனுக்கு செய்யும் தொண்டாக எண்ணினார். இறைவன் மேல் கல்லெறிந்து வழிபடுவதை சிவன் நெறி நிற்பது என்று நாள்தோறும் அவ்வாறே கல்லெறிந்து வழிபட்டார். ஒரு நாள் இறைவனுக்கு ஆற்றும் தொண்டை மறந்து உணவு உண்ண அமர்ந்தார். அப்போது அவருக்கு நாம் இன்று இறைவனுக்கு தொண்டு செய்யவில்லையே என்பது நினைவுக்கு வந்தது. உடனே திருமுன் சென்று கற்களை எறிந்து வழிபட்டார். அப்போது சிவபெருமான் உமையம்மையுடன் வந்து சாக்கியருக்கு அருளாசி வழங்கி சிவலோக பதவியை அளித்தார்.
ஒரு குழந்தை எப்படி பாசத்தால் செய்வது அறியாது தன் பெற்றோரை தலைமுடியை இழுத்தல், கிள்ளுதல், கடித்தல் போன்ற சின்ன சின்ன செயல்களை செய்யும்போது நாம் அன்பாக ஏற்றுக்கொள்கிறோமோ, அதேபோல் சாக்கியர் என்னும் குழந்தை சிவபெருமானின் மீது கல்லெறிந்து வழிபட்டமையை சிவபெருமான் அன்பாக ஏற்றுக்கொண்டார். பொதுவாக நாம் செய்யும் செயல்களுக்கு தகுதியில்லை. செயல்புரிந்தவர் உள்ளத்தில் நிகழும் மாசற்ற அன்புக்கு மட்டுமே உயர்ந்த தகுதியுண்டு. அன்பர்களே, இன்னும் கதை முடியவில்லை. நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சாக்கிய நாயனாரின் வரலாறு. நாயனாரின் கதைகளை கேட்க தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்களுக்கான அறிவலை பாட்காஸ்ட். மன்மதன் சிவபெருமானின் மீது மலர்கணைகளை விட்டான். ஏன் சிவபெருமான் மன்மதனை எரித்தார்? அவன் செய்த செயல் எண்ணத்தால் தீயது. கல்லெறிந்த சாக்கியருக்கு சிவலோக பதவியும் மலர்கணை விட்ட மன்மதனுக்கு தீமையும் ஏன் நிகழ்ந்தது? அவரவரின் செயல்களை உள்ளத்தில் நிகழும் எண்ணங்களை பொறுத்தே இறைவன் ஆட்கொள்கிறான். செயல்கள் அனைத்தும் உள்ளத்தின் உயர்ந்த எண்ணத்தால் மட்டுமே உயர்ந்து நிற்கும், நற்கதியையும் அடையச் செய்யும். கல்லெறிந்த சாக்கியரின் பாத கமலங்களை நாமும் வணங்கி போற்றுவோம். மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் போற்றி, கல்லெறிந்து வழிபட்ட சாக்கியர்க்கும் போற்றி, சாக்கியரின் பாத கமலங்களும் போற்றி. சாக்கியரின் வரலாறு இத்துடன் முடிந்தது நேயர்களே. இன்னும் ஒரு நாயனாரின் சிவபக்தி வரலாற்றுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரஸ்வதி. நன்றி, வணக்கம்.